என் அனுபவத்தில் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் Madurai க்கு போய் என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதோட விலை என்னென்னு கேட்டுட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா உங்கள் தலையில் மிளகா அரைச்சிருவாங்க. நீங்கள் போர்டில் போடுற ரேட்டுக்கு தான் தருவாங்கன்னு நினச்சி நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க இல்லை வாங்கினீங்க அப்படின்னா அதை விட எக்ஸ்ட்ராவே போட்டுருவாங்க. நான் அப்படி தான் ஹோட்டலில் அந்த போர்டில் போட்டிருந்த ரேட்டுக்கு தான் நான் சாப்பிட்டேன். ஆனால் அது அது இல்லை அமௌண்ட்டு அதை விட எக்ஸ்ட்ராவே வரும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை வாங்கிட்டாங்க. சரி இங்கே தான் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டி கடைக்கு போனோம். அந்த பெட்டி கடையிலையும் அப்படி தாங்க. Madurai யில் பாசக்காரங்களும் இருக்காங்க, ஒரு சில ஏமாத்துற மோசக்காரங்களும் இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருங்க. சகோதரா, சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் Madurai யை குறை சொல்லாதீங்க, நம்ப முடியாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்டதுக்கு நிறைய பேர் பாசிட்டிவாகவும் நிறைய பேர் நெகட்டிவாக கமெண்ட் போட்டிருந்தீங்க. Madurai யில் வந்து இந்த மாதிரிலாம் கிடையாது, யாரும் வந்து குறை சொல்லாதீங்க அப்படின்னு போட்டிருந்தீங்க. சில பேர் வந்து Madurai யில் எனக்கு இப்படிலாம் நடந்துச்சு, சில பேர் ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு, நான் ஒரு லட்சம் வரைக்கும் ஏமாந்தேன்லாம் போட்டிருந்தாரு. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அவங்களோட தனிப்பட்ட கருத்து. நான் எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் வீடியோவில் போட்டேன். ஸோ நான் வந்து Madurai யை வந்து நான் தப்பாக சொல்லிலாம் வீடியோ போடல. அதுக்கு இன்னொரு நான் ஓகே நண்பா அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தேன். அவர் எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு. விரோதியாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவனை வானு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிற மதுரைக்காரங்க செய்முறை செய்கிறதுல என்றைக்குமே எங்களை மிஞ்சிற ஆள் இல்லை. எனக்கு தெரிஞ்சு Madurai யில் இருக்கிறவன் என்றைக்குமே சோத்துக்கு வஞ்சனை பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்லி நன்றி நண்பரேன்னு போட்டிருக்காரு. சுமாவ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர். சாரி நண்பா, நான் வந்து Madurai யை தப்பாகவும் நான் எதுவும் வீடியோ போடல, எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் போட்டேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி.